ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று மாணிக்க வாசகர் குரு பூஜை தினம் சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய நூல் என்றால் அது திருவாசகம் தான் திருவாசகத்தை மாணிக்க மாணிக்கவாசகர் அவர் சொல்ல சொல்ல எழுதியவர் சாக்ஷா சிவபெருமான் பாடல்கள் அனைத்தையும் எழுதி முடித்ததும் ஓலைச்சுவடியின் முடிவில் திருவாத ஊரார் கூற திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி ஓலைகளை கீழே வைத்து மறைந்த ஈஸ்வரன் தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள் மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாச்சகம் என்ற கூற்று மாணிக்க வாசகன் மற்றும் அவர் இயற்றி திருவாச்சகத்தின் பெருமையை உணர்த்துகிறது நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் தாழ்வாழ்கொழுதும் நீங்காதான் தொடங்கும் திருவாச்சகத்தை படிக்க படிக்க உள்ளம் உருகும் உயிர் உருகும் அதனால்தான் திருவாச்சகத்துக்கு உருவாத உருவாச்சகத்துக்கும் உருகார் என்று போற்றி சொல்லப்படுகிறது திருவாசகத்தை சொல்லும் போது சிவருமானே பக்கத்தில் இருப்பது போல் உணர்வோம் அந்த அளவுக்கு பக்தியுடன் காதலுடன் அன்பை ஊற்றி எழுதியுள்ளார் மாணிக்க வாசகர் அந்த திருவாசகத்தில் முதல் பதிகமாக உள்ளது சிவபுராணம் திருவாசகத்திற்கு ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது போல் பேசும் அடியார்கள் மணக்கின்ற பதிகம் என்று உயர்த்தி சொல்லப்படுகிறது கல்லையும் கணிய வைக்கும் மாணிக்க வாசகர் பரம்பொருளான சிவனை போற்றி வணங்கிய சிவபுராணம் என்று பல பெருமைகளை கொண்ட திருவாச்சகத்தில் உள்ள சிவபுராணத்தை இந்த தினத்தில் சொல்ல அனைவரது வேண்டுதல்களும் நிறைவேறும் முப்பத்தி ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அவர் அந்தனர்கள் ஒரு நாள் திருவாச்சகத்தின் சாரமான பொருள் எது என்று மாணிக்கவாசரிடம் கேட்க அவர் சற்றும் தயங்காது இதோ அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றானே கொண்டிருக்கின்றானே தான் அந்த பொருள் என்று சொல்லி அந்த பஞ்சாட்சர படிகளை தாண்டி உள்ளே நுழைந்து ஈஸ்வரனோடு ஜோதியில் இரண்டற கலந்தார் அது ஒரு ஆணி மாத மக நட்சத்திரம் அவரது குரு பூஜை இன்று முன் செய்த பாப புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதற்காக உள்ளம் மகிழும் வகையில் சிவபிராணத்தை கூறுகிறேன் என்று பொருள்பட சிவபுராணம் தான் பாடியதன் காரணத்தை பத்தொன்பது இருபதாம் அடிகளில் விளக்கியுள்ளார் மாணிக்க வாசகர் உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய இரு அவை மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைகிறது இது உயிர்கள் இறைவனை அடைவதற்கும் தடையாக இருக்கிறது இதனால் வினைகள் அனைத்தும் ஓய் இறைவனது அருள் தேவை என்று எடுத்து கூறுகிறது சிவபுராணம் இதன் இறுதி அடிகளில் அல்லல் நிறைந்த பிறவியை நீக்கும் வல்லமை பெற்றது இந்த சிவபுராணம் இதை பொருள் பக்தி ஸ்ரத்தையுடன் சொல்லுபவர்கள் சக்கல பெற்று இறுதியில் திருவடிகளை அடைவார்கள் என்று வலியுறுத்தி சொல்லப்படுகிறது நாமும் இந்த நாளில் சிவபெருமானையும் மாணிக்க பெருமானையும் வணங்கி சிவபுராணம் சொல்லலாம் சிவபுராணம் ஓம் திருச்சிற்றம்பலம் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா அளிக்கும் வாத ஊரியங்கோன் திருவாச்சகம் எனும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடு தாண்ட வேந்த நடி வெல்க பிறப்பருக்கும் பிஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிடும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேய தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பமருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை தீ எண்ணுதற்கு எட்டாயெழிலார் கடலிறஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானேனின் பெருந்தீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுர்கின்ற மெய்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே அளவு இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்தபால் பால் நெய் கலந்தார் போல சிறந்தடியா சிந்தனையுள் பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட் புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம் தான் இல்லாத நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி நீழ் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியிற்கு தாயிர் சிறந்த தயான தத்துவணி மாச மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரணே பாசமாம் பற்றறு பாரிக்கும் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரி ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனி யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துண்ணிருளி தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவுமாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர்வொளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதை உடையானே வேற்று விடக்கு உடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன் எம் ஐயாரணி ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமி குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையு தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவநடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்